நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம்ங்க. ஸோ பால் கறக்கிற மிஷின் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் போட சேர்த்து Chaff Cutter வாங்கிடுங்க. ஏன்னா தட்டு கட் பண்ணுற மிஷின் இருந்துச்சுன்னா நிறைய தீவன தட்டுப்பாடை நம்ம வந்து கம்மி பண்ணிடலாம். இப்போ நாங்கள் இன்னொரு பெரிய என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃபர் பண்ணியிருக்கோம்னா, மில்கிங் மிஷினும் ஒரு Chaff Cutter சேர்த்து ஒரு கஸ்டமர் எடுக்கிறாரா, அவருக்கு 5000 ரூபாய் அப்படியே ஃப்ளாட்டாக ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணுப்பா பில்லிருந்து அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அதனால பில் ப்ரைஸ் இது MRP ப்ரைஸ்லேருந்து டேரெக்டாக ரெண்டையும் சேர்த்து எடுக்கிறவங்களுக்கு 5000 ரூபாய் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நம்மகிட்ட நிறைய வந்து மாடல்ஸ் அவைலபிள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாயிலேருந்து பல்சேட்டர் மிஷின் இருக்குது. அதே மாதிரி வெறும் 7,000 ரூபாயிலேருந்து மில்கிங் மிஷின் வச்சுருக்கிறோம். இந்தியாவில் எந்த கம்பெனிக்கிட்டையுமே 7,000 ரூபாய்க்கு மில்கிங் மிஷின் கிடையவே கிடையாதுங்க. VSAN Agroனால மட்டும்தான் முடியும். அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் 15 வருஷமாக நம்ம இந்த ஃபீல்டில் இந்த மிஷின்ஸை கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், ரேப்பிட் 100 28,000 மிஷின் எடுத்தால் நான் 2 வருஷம் வாரண்டி போட்டு கொடுக்குறேன். இந்த மாடலுக்கு யாராலையும் தர முடியாது. 2 வருஷம் வாரண்டி. எல்லாம் ஒரு வருஷம் ஒரு வருஷம்பாங்க, நம்ம 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இது மாதிரி பல சலுகைகள் நம்ம VSAN Agroல உண்டு. VSAN Agroவை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.